வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐம்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், பல்லடத்துலேருந்து குண்டடம், தாராபுரம் போகிற பைபாஸ்லேங்க. அதாவது இந்த ஃபோர் வே ட்ராக்கில் பதினோரு கிலோமீட்ரு போகணுங்க. பதினோரு கிலோமீட்ரு போய் லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டருங்க. அதுவும் தார் ரோடு பஸ் ரூட்டுங்க. ஒரு கிலோமீட்டர் போனால் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டு ஐம்பது சென்ட் அதாவது அரை ஏக்கரா அரை ஏக்கரா மொத்தமாக அப்படியே கொடுத்துருவாங்க. இதுதாங்க அந்த லேண்டு. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. பஸ் ரூட்டுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, மேற்கு பார்த்த பூமிங்க. இதுதாங்க அத்துக்கல். இந்த அத்துக்கல்லேருந்து அப்படியே அந்த கல் கல் நெட்டிக்கு வருங்க. அதுக்கு லெஃப்ட் சைடு அப்படியே இது ஃபுல்லாங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டுங்க. மொத்தமாக அரை ஏக்கரா அப்படியே வாங்கிக்கலாங்க. தார் ரோடு மேலே பூமி வேணும், பஸ் ரூட்டு மேலே பூமி வேணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பூமி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி நல்லா சூட்டபுளான பூமிங்க. மேற்கு பார்த்த பூமிங்க. பாருங்கள், தார் ரூட்டு மேலேயே இருக்குது, பஸ் ரூட்டு மேலேயே இருக்குது. அருமையான இடம். வாங்கி சுத்தம் பண்ணி கம்பி வேலி போட்டு வச்சிங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு விற்கலாம். தார் ரோட்டு மேலே பூமி கிடைக்கிறது இப்போது சிரமமாக இருக்குது. இது விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது அடிங்க. நீளம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்துங்க. ஐம்பது சென்ட்டுங்க மொத்தம். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூமி ஒட்டியும் ஒரு பத்தடி ரோடு போகுதுங்க. கார்னர் சைட்டு மாதிரி வருங்க. தார் ரோடு ப்ளஸ் ஒரு பத்தடி ரோடுங்க. கார்னர் சைட்டு மாதிரி இந்த பூமி வருங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பக்கத்து வீடுகள்லாம் இருக்குதுங்க. இபி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். போர் போட்டிங்கன்னா ஒரு நானூறு அடியில் இங்கே தண்ணி வருங்க. பல்லடம் இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு தெரியப்படுத்திடலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.